அதிமுக பாஜக கூட்டணியிலே 45 தொகுதிகளை கேட்கும் அமித்ஷா, எடப்பாடி பழனிசாமி போடும் திடீர் கண்டிஷன். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம் அப்படின்னு நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள், அந்த இயக்கத்தை ஆள நினைத்தவர்கள் எல்லாம் தற்போது எப்படி இருக்கிறார்கள் அரசியலில், அதுவுமே அரசியலிலே அனாதையாக்கப்பட்டு தன்னிச்சையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள், செயல்பட முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலாம் நம் அனைவரும் கண்கூட பார்த்து கொண்டுதான் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஓர் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாகி இருந்தது. அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் இதுவரைக்கும் தொகுதி பங்கீடு மட்டும் எதுவுமே பேசப்படாமலே இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். சமீபத்தில் கூட 50 தொகுதிகள் வரைக்குமே பாஜக அதிமுக கூட்டணியில் பாஜக எதிர்பார்க்கிறது. 50 தொகுதிகளை தருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. கடந்த முறை 20 கொடுத்தோம், இந்த முறை ஒரு 5 தொகுதிகளை சேர்த்து 25 அல்லது 26 தொகுதிகள் கொடுப்பதற்கு தான் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது என எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மூலமாக அதிரடியான அறிவிப்புகளும் கொடுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பீகார் தேர்தலிலே பாஜக மிகப்பெரிய அளவிலே வெற்றி வாய்ப்பை சந்தித்திருக்கிறது. அந்த வெற்றியை பயன்படுத்தி அதிமுக கூட்டணியில் அதிகப்படியான தொகுதிகளை கேட்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் நிலையிலே கூட்டணி பேச்சுவார்த்தைகள் என்பது சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டாலும் 81 சட்டசபை தொகுதிகளில் இரண்டாவது இடத்தை பிடித்த அதிமுகவிற்கு அதிர்ச்சி அளித்து பாஜக இந்த முறை அதிமுக கூட்டணியிலே அதிக தொகுதிகளை கேட்டு பெற தீர்மானம் செய்திருக்கார்களாம். வெற்றி வாய்ப்புள்ள 45 தொகுதிகளை அதிமுகவிடம் கேட்டு பெற பாஜக முடிவு செய்வதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. ஆனால் அதிமுக தரப்பு கடந்த முறை ஒதுக்கிய 20 அல்லது 24 தொகுதிகளை மட்டுமே கொடுக்க முடியும் என திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. இதற்கிடையே பாமக, தேமுதிக மற்றும் ஒரு சில கட்சிகள் வரக்கூடிய பட்சத்திலே அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகுதிகள் எண்ணிக்கையும் பொறுத்து பாஜகவுக்கான இடங்களை ஒதுக்கலாம் என்று அதிமுக தெரிவித்திருக்கிறது. இருப்பினும் 45 தொகுதிகள் வேண்டும் என்பதில் பாஜக உறுதியாக இருப்பதால் தைப்பொங்கலுக்குள் கூட்டணியை இறுதி செய்ய அதிமுக திட்டப்பட்ட நிலையிலே தொகுதி பங்கீட்டில் இழுபறி நீடிப்பதாக தற்சமயம் தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். கடந்த முறை கொடுத்த தொகுதிகளை விட ஒரு மடங்கு அதிகமான தொகுதிகளை பாஜக கேட்கிறது. அப்ப பாஜகவிற்கு 45 தொகுதிகளை ஒதுக்கி கொடுத்தால் அடுத்து பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் உள்ளே வந்தால் அந்த கட்சிகளுக்கு தொகுதிகளை ஒதுக்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படும். அதே போல திமுகவில் இன்னும் தொகுதி பங்கீடு என்பது பிரிக்கப்படவில்லை. அப்படி தொகுதி பங்கீடு பிரிக்கப்பட்டால் அங்கிருந்து ஒரு சில கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்படி வரக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் அந்த கட்சிகளுக்கும் கண்டிப்பாக தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். இப்படி தொகுதிகளை அதிகப்படியாக ஒதுக்கினால் அதிமுக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் என்பது கண்டிப்பாக குறைக்கப்படும் அப்படின்னே கூட சொல்லலாம். தொகுதிகள் என்பது குறைக்கப்பட்டால் அது யாருக்கு லாபம்? கூட்டணி கட்சிகளுக்கு தான் லாபமே தவிர அதிமுகவிற்கு லாபம் கிடையாது. அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே தனி பெரும்பான்மையுடன் வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தார்கள். அப்படி வெற்றி வாய்ப்பை பதிவு செய்தால் மட்டும்தான் கூட்டணி ஆட்சி என்ற பிரச்சனை என்பது வராமல் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.